அன்னை தெரசா உலகெங்கிலும் உள்ள ஏழைகள், நோயாளிகள் மற்றும் கைவிடப்பட்டவர்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு உன்னதமான பெண்மணி. அவரது வாழ்க்கை மற்றும் பணிகள் பற்றிய சுருக்கமான கண்ணோட்டம் இங்கே. அன்னை தெரசா ஆக்னஸ் கோஞ்சா போஜாஜியு என்ற இயற்பெயருடன் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோப்ஜே, தற்போது மாசிடோனியா நகரில் பிறந்தார். இளம் வயதிலேயே மத சேவை மீது ஆர்வம் கொண்டிருந்தார். 1928இல் தனது 18 வயதில் ஒரு கன்னியாஸ்திரியாகி சிஸ்டர் மேரி தெரசா என்று பெயர் சூட்டப்பட்டார். 1929இல் இந்தியாவுக்கு வந்து டார்ஜிலிங்கில் உள்ள லொரேட்டோ கான்வென்ட்டில் ஆசிரியராக பணியாற்றினார். கல்கத்தாவின் ஏழ்மையைக் கண்டு மனமுடைந்த அவர் ஏழைகளுக்கு சேவை செய்ய முடிவு செய்தார். 1950ஆம் ஆண்டில் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அமைப்பை நிறுவினார். இந்த அமைப்பு ஏழைகள், நோயாளிகள், ஆதரவற்றோர் மற்றும் மரணப்படுக்கையில் இருப்பவர்களுக்கு சேவை செய்தது. அவரது சேவை உலகம் முழுவதும் அறியப்பட்டது மற்றும் பல நாடுகளில் கிளைகள் நிறுவப்பட்டன. 1979இல் நோபல் அமைதி பரிசை பெற்றார். 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தனது 87வது வயதில் கல்கத்தாவில் காலமானார். 2016ஆம் ஆண்டில் கத்தோலிக்க திருச்சபையால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அன்னை தெரசாவின் வாழ்க்கை அன்பு, சேவை மற்றும் இரக்கத்தின் சின்னமாகும். சேவைக்கே பிறந்த தேவலோகத்து தேவி, அகிலம் போற்றும் அன்பு தாயின் காவி. வறுமையின் நிறம் நீக்கி வாழ்வளித்தாள். நோயுற்ற நெஞ்சங்களுக்கு ஆறுதல் தந்தாள். கண்ணீரின் கண்கள் துடைத்த கருணை உள்ளம். கைவிடப்பட்டோருக்கு நீயே உலகம். அன்பு எனும் விலையை அகிலமெங்கும் தூவினாய். மனிதநேய மாண்பை மனங்களில் பூவினாய். அன்னை தெரசாவே, உன் நினைவு என்றும் வாழும். காலங்கள் கடந்தும் உன் புகழ் ஓங்கும்.
உறவுகளே, இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் பகிர்ந்து நமது பக்கத்திற்கும் சேனலுக்கும் ஆதரவு தாருங்கள். நன்றி.